என்ன நம்மளே குளிச்சுட்டு வந்துட்டோம், மாமா இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. மணி 9:30 ஆயிடுச்சே. இன்னைக்கு வேற வேலைக்கு இன்னையிலேருந்து போகணும்னாரு, டைம் ஆயிடுச்சு. மாமா மாமா எந்திரிங்க, நேரம் ஆகுதுல்ல. மாமா மாமா எந்திங்க, குட் மார்னிங். நேரம் என்ன ஆகுது தெரியுமா? வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, படுத்திருக்கீங்க.
என்ன மேடம் காலையில எழுந்திரிச்சு குளிச்ச மாதிரி இருக்கு. நான் மழை தான் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன காலையிலையா? மணி எத்தனை தெரியுமா? 9:45 தாண்டி போயிட்டு இருக்கு. வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு என்ன அப்படி தூக்கம் வசதியாட்டு?
என்ன மணி 9:45? என்ன துளசி சீக்கிரமா எழுப்ப வேண்டியதானே? சொன்னோம்ல என்னையில இருந்து வேலைக்கு போகணுன்ட்டு. ஐயோ தம்பி போயிருப்பானே. என் செல்ல சில்லு.
அட போங்க மாமா, சீக்கிரம் விளையாடாதீங்க. காலையிலே இங்க கொழுந்தனாரு அப்பதே போயிருப்பாரு. சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, நல்ல நாளுமா வேலைக்கு போவேனா, போங்க. ஐயோ அத்தை வேற ஹாலில் இருக்காங்களே, முகத்துல முழிக்க ஒரு மாதிரியா இருக்கு. 8:30 மணி நேரம் தூங்கிட்டோமே, வீட்டு நினப்புல தூங்கிட்டோம் போல. 2 மணி நேரம் அங்க தூங்கணும்ல. ச்சே என்ன நினைப்பாங்க, வந்த புதுசுல 5:30 மணிக்கா எந்திரிச்சா இப்ப என்ன இப்படி எந்திரிக்குதா அப்படின்ட்டு எதுவும் குறை சொல்லக்கூடாது. சரி சமாளிப்போம், நம்ம அத்தை தானே. ஆஹா காத்து என்ன அழகா வீசுது. கார்த்திகை மாசம்னா கார்த்திகை மாசம்தான், சில்லுன்ட்டு வீசுது. என்ன ஒண்ணு இந்த காத்து சளி கிளி பிடிச்சிரும், அதான் ஒண்ணு. பார்த்து எடுத்து இருக்கணும். வெளியெல்லாம் சாயந்தர நேரம் எங்கேயும் போயிடக்கூடாது, பனி விழுந்து முடியாம போகும். என்ன துளசி இன்னுமா எந்திக்காம இருக்கா? நேரம் என்ன ஆகுது? இப்படியா கிடந்து தூங்குவா? வந்த புதுசுல 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தா, நாலு போக போக இப்படி ஆகுது. என்னவோ சொல்லுவாங்களே, வர வர மாமியா கழுதையா போனான்ட்டு, அந்த மாதிரியே இருக்கு. சரி நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம வேலைய பார்ப்போம். துளசின்ட்டு வேணா கூப்பிட்டு பார்ப்போமா? நேரம் 9:30 ஆயிடுச்சே, இன்னும் தூங்கிட்டு இருந்தா பார்க்கவங்க என்ன நினைப்பாங்க? ஷே இல்ல சரவணன் வேற ஒன்றும் எழுப்பாதீங்க அப்படின்ட்டு போயிருக்கான். நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். தினமும் பார்க்குற வேலை தானே. அத்தை காய் நறுக்கீங்களாக்கும், நான் வேணா கட் பண்ணி தரட்டுமா? கொடுங்க. இருக்கட்டுமா, நான் வெட்டிக்கிறேன். சாப்பிட்டியா? இட்லி இருந்துச்சே சுட சுட, அந்த சூடு பாத்திரத்துல வச்சு மூடி வச்சிருந்தேன். சாப்பிட்டியா? ஆமாத்த சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? கொடுங்களேன், தேங்காய் வச்சும் திருப்பி தரேன். பூமாரி காலேஜுக்கு போயிட்டாளத்த? ஆமாம்மா போயிட்டா போயிட்டா. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாத்தையும் கேட்டேன்னு சொன்னியா? <laughs> மறுவீடு உங்க சித்தியும் கூப்பிட்டு இருந்தாங்களோ? சொன்னான் சரவணன் போயிருந்தீங்க அப்படி இப்படின்ட்டு. <laughs> ரொம்ப சந்தோஷம்.
அம்மா சாப்பிட்டீங்களா? தம்பி போயிட்டானா? கொஞ்சம் அசதியா இருந்தாமா தூங்கிட்டேன்.
ஆமையா போயாச்சு. சரவணன் என்ன சொன்னான், அண்ணனை உசுப்பாதன்ட்டு. நான் காலையிலே உசுப்பணும்னு பார்த்தேன். ஏன்னா வேலைக்கு போகணும்னு சொன்ன பத்தியா, அதான் உசுப்பலான்னு பார்த்தா அவன் வேணாமா அண்ணன் எந்திக்க நேரம் வரட்டு, நீங்க ஒன்றும் எழுப்பாதீங்க அப்படின்ட்டு போயிட்டான். <laughs> பூமாரியும் காலேஜுக்கு போயிட்டா. சாப்பிடியா? சாப்பிட்டுட்டு போ.
துளசி, அதுல ஒரு சின்ன வட்டையில தக்காளி சட்னி வச்சிருந்தேன் பாரேன். மாரிக்கு தக்காளி சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். அதான் அதுல கொஞ்சோண்டு தான் இருந்து வச்சிருந்தேன், அதையும் வச்சு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை.
செல்லு, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் மாமா, சாப்பிடுங்க.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
அப்புறம் மாரி, இந்த பூ மாரிக்கு ஏதாவது தரகர்கிட்ட சொல்லி நல்ல சம்பந்தமா இருந்தா பாருயா.
என்னம்மா சொல்லுவீங்க? பூமாரிக்கு இப்ப கல்யாணமா? போங்க வாங்க, படிச்சுட்டுல இருக்கா சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளைக்கு என்ன இப்ப கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்கு? வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் பைய பாத்துக்கலாம். ஆமா சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு எல்லாரும் கொடைக்கானல் கிளம்புறோம். என்ன துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்க, 2 நாளைக்கு தேவையான துணிமணி எல்லாம் அங்க பஸ்ஸுக்கெல்லாம் சொல்லியாச்சு. நாளைக்கு நம்ம இங்க இருந்து கிளம்பணும் மத்தியானம் போல, சாயந்தரம் 5 மணிக்கு பஸ் எடுப்பாங்க. என்னம்மா?
என்னையா சொல்லுங்க, கொடைக்கானலுக்கா? என்னத்த நீங்க போயிட்டு வாங்களேன், கல்யாணம் கஞ்ச சோடி நீங்க தான் போகணும், நாங்க என்னத்துக்கு, நீங்க போயிட்டு வாங்க ஐயா, நான் இருக்குதேன். வீட்டுல ஆடு மாடெல்லாம் பார்க்கணும்ல, 2 நாள் போயிட்டு அது என்ன செய்யும், சாப்பாடு வைக்கணும்ல ஐயா, நீங்க போயிட்டு வாங்க.
சும்மா இருங்கம்மா, மாடு ஆடெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அந்த சேகரன் எல்லாம் சொல்லியிருக்கேன், அவர் பாத்துப்பாரு. அவர் வந்து டெய்லி சாப்பாடு வைக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதனால நீங்க அதுக்கெல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க. சாப்பிட்டு கிளம்புங்க, எதுவுமே நீங்க பேசக்கூடாது. நம்ம என்ன ஆச்சு, அப்பா இருக்கிற எல்லாரும் வெளியே போனது, அதுக்கப்புறம் எங்கேயுமே நம்ம போனது இல்ல. இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் கிளம்பி போறோம், பாத்துடுங்க. சரவணாட்டையும் யாருமே சொல்லியிருக்கேன், நாளைக்கு நேரமா கிளம்பி இருக்கணும். என்னம்மா? சரி போயிட்டு வரேன். என்னம்மா துளசி, போயிட்டு வரேன். துளசி போயிட்டு வரேன்.
ஐயோ மாமா மொத மொத வேலைக்கு போறாரு, வழி அனுப்பி வைக்கணுமே. அத்தை, அந்த வெளிய செடிக்கெல்லாம் தண்ணி விடல, தண்ணி ஊத்திட்டு வரேன். மாப்பிள்ளைய வழி அனுப்ப வைக்க போறேன்ட்டு சொன்னா நான் என்ன வேண்டான்டா சொல்ல போறேன்? இந்நேரம் யாரும் செடிக்கு தண்ணி விடுவா? மத்தியானம் 11 மணி மேல ஆயிடுச்சு. சரி, சின்ன சிறுசு இல்ல, நாளைக்கு கிளம்பணுமா? என்ன நம்மகிட்ட நல்ல துணி கூட இல்லையே, எல்லாம் பட்டும் கிட்டுமாலாம் இருக்கு. கொடைக்கானலுக்கு பட்டெல்லாம் கட்டிட்டு போக முடியுமா? சரி இருக்கதை கட்டுவோம், நமக்கு என்ன போற கட்ட.
என்ன துளசி இன்னும் காங்கல? ஐயோ நேரம் வர ஆகுதே. அம்மா இருக்குன்ட்டு கூச்சப்பட்டு இருக்காளோ என்னமோ.
என்னங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மொத மொத வேலைக்கு போறீங்க, சாமி கும்பிட்டு எடுத்து போகண்டாம். நின்னுங்க, குங்குமம் வச்சு விடுறேன்.
அப்பாட வருவியோ என்னமோன்ட்டு நினைச்சேன். நல்ல வேளை வந்துட்ட துளசி. சரி மாமா போயிட்டு வரேனே. அம்மா கூட மாட இருந்து பாத்துக்க, காய் எதுவும் கட் பண்ணி கொடுக்கணுமா என்னன்னு கேளு. உனக்கு வேலை தெரியாதுதான், இருந்தாலும் கேட்டு செய். அத்தை நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு கேட்டு கேட்டு பண்ணு. என்ன அம்மா வேண்டாம் தான் சொல்லுவோம், விடாத. நீ எல்லா வேலையும் செஞ்சு நல்ல மருமகன்ட்டு பேர் எடுக்கணும். என்ன துளசி?
அப்போ இன்ன வரைக்கும் நான் நல்ல மருமகளா இல்லையாக்கும், நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. சரி சரி, நான் பாத்துக்கிறேன். எங்க அத்தைய எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும், அம்புட்டு தானே. சரிங்க மாமா, நான் செஞ்சுக்கிறேன். எனக்கும் வீட்டுல இருந்து நேரம் போக மாட்டேங்கல, வேலை செஞ்சா நேரமும் போகும். சரி மாமா, நான் துணியெல்லாம் பேக் பண்றேன். நாளைக்கு நம்ம கொடைக்கானல் கிளம்புறோம். <laughs> சீக்கிரம் சாப்பிட வந்துருங்க.
என்ன துளசி மாறி நல்லா இருக்கியலா? நேத்து ராத்திரி வந்தீங்கன்னு சொன்னா வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காளாமா?
ஆமா பத்தா, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. உனக்கு உடம்புக்கு பரவாயில்லையா பத்தா? அன்னைக்கே சளி இழின்ட்டு இருந்த, எப்படி சரியா போச்சா? மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறியா? உன்னைய நாலஞ்சு நாளா பார்க்காம தான் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. <laughs> சரி, இன்னைக்கு தான் நான் வேலைக்கு போறேன், போயிட்டு வரேன். என்ன பத்தா பாத்துக்க.
பாட்டியம்மா உங்களுக்கு உடம்புக்கு பரவாயில்லையா? அன்னைக்கு உடம்பு முடியாம இருந்தீங்கல்ல, சுக்கு காஃபி வச்சு குடிச்சா சரியா போகும். இருங்க, நான் சுக்கு காஃபி வச்சு கொண்டு வரேன். வேணாம் துளசி, நீ கேட்டதே போதும் தாயி. போதும், இப்ப மாத்திரை மருந்தெல்லாம் போட்டோம்ல, சரியா போச்சு. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? ஏதோ கொடைக்கானல் கொடைக்கானல் போகணும்னு சொன்னானே, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்கம்மா. நான் சரவணாட்ட சொல்லு, நான் வரல, எனக்கு முடியல, ஒரே பனியா இருக்குது, நம்ம வீட்டுலயே இருக்க முடியல. இல்ல கொடைக்கானல் எங்க நான் வரேன் சொல்லிடுனே, நீ சொன்னாத்தையும் கேட்பான். அதெல்லாம் இல்ல, கொழுந்தனாரு விட்டாலும் நான் விட போறது இல்ல. கண்டிப்பா நீங்க வர்றீங்க. பனிக்காக உங்களுக்கு ஸ்வெட்டர் எல்லாமே நான் வாங்கி தரேன். பாட்டியம்மா நீங்க கண்டிப்பா வரணும். எல்லாரும் சேர்ந்து குடும்பமா போகணும். <laughs> அது நல்லா இருக்கும்ல. நீங்களும் இப்படி போயிருக்க மாட்டீங்க மேக்சிமம். கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்துதான் போகணும். வர்றீங்க வர்றீங்க வர்றீங்க. வா நீயுமா? நீ என்ன கூட்டு போகாம விட மாட்ட போல இருக்குதே. சரிம்மா, கூட மாத்திரை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டேன் போ. சரி, எல்லாரும் போயிட்டு வருவோம். எல்லாரும் போனாலும் சந்தோஷமா தான் இருக்கும் மனசுக்கும். முத்தனே, ஏன் நீ சாப்பாடு கொண்டு வரலையா? இல்லப்பா கொண்டு வரல, என் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியல, அவளுக்கு எதுவும் பண்ண முடியலையா, அதான் காலையில பழைய சாதத்தை குடிச்சிட்டு வந்தேன். பழைய சாதத்தை புழிஞ்சு கொண்டு வரலான்னா இல்ல, இம்புட்டுக்காணி தான் கிடந்து. சரி மத்தியானம் பாத்துக்கலான்னு வந்துட்டேன். நீங்க சாப்பிடுங்க, நான் வீட்டுல ஏதாவது வச்சிருக்காளா பாக்கேன், இல்ல கோட்டல்ல ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாரேன். ஏனே அக்காக்கு இன்னுமா முடியல? சரி இந்தாங்க, இதை சாப்பிடுங்க, கோட்டல்ல அப்புறம் வாங்கி கொடுக்கலாம், சாப்பிட்டுட்டு போங்கண்ணே. எனக்கு இந்த தூக்கு சட்டில கொஞ்சம் இருக்குது, அப்புறமா குடிக்கலான்ட்டு வச்சிருந்தேன், அதை நான் குடிச்சுக்கிறேன்.
அட வேண்டாம் தங்கச்சி, நீ சாப்பிடு. நான் என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கணும்ல, எப்படியோ வாங்கி போலதான் சாப்பிடுவா. கொஞ்சம் மீதி வைப்பால்ல, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிடுமா, பாவம் வெயிட்ல மாடா வேலை பார்க்க, சாப்பிடாம எனக்கு தந்துக்கிட்டு உன்னையும் என்ன செய்வ? இருக்கட்டும், நீ சாப்பிடு.
ஏனே அதான் இருக்குல்ல தூக்குச்சட்டில, அது இப்படிதானே இருக்கு, எனக்கு அது போதும், நீ இதை சாப்பிடு, அப்புறம் நான் அக்காவுக்கு போய் வாங்கி கொடு. ஏனே பழைய சாதமும் பச்சை மிளகாவும் பெரிய வெங்காயமும் போட்டு தான் கொண்டு வந்தேன், தயிரும் ஊற்றிருக்கேன், குடினே, வெயிலுக்கு நல்லா தான் இருக்கும்.
தங்கச்சி இம்புட்டு பாசமா தாரியம்மா, இதுலயே எனக்கு வயிறும் மனசும் நிறைஞ்சு போச்சுமா, நிறைஞ்சு போச்சு. இருக்கட்டுடா, என்ன இருந்தா என்ன, வயிற்றுக்கு எது சாப்பிட்டா என்ன, போதும், இதே எனக்கு போதுமா.
ஏனே ஏன்ட்ட மட்டும் தானே சாப்பிட, நானும் நிறைய தான் கொண்டு வந்திருக்கேன்.
இவ்வளவு அன்பா என் மேல இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்ட்டு எனக்கே தெரியலப்பா, தெரியல. என் வயிறு பசியா ஆத்தி இருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா. இருக்கட்டுப்பா, நீ சாப்பிடு, வேணா நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா அதான் சாப்பாடு தான் ஆக்கல, வீட்டுக்கு போய் கடையில ஏதோ வாங்கி கொடுத்து அவளையும் சாப்பிட வச்சு நானும் சாப்பிட வரலான்னா ரெண்டு பேரும் விட மாட்டுக்காக, சாப்பிடு சாப்பிட்டுட்டு நிக்காக. என்ன அன்பா இருக்காக, என்னத்தை கொடுத்து நிறைய போகுது சொல்லு சரவணா. ஒரு அன்பும் பாசம் தான் என்னைக்கு நிரந்தரமா இருக்கும். என் பொண்டாட்டி இப்படின்ட்டு எவ்வளவு வருத்தமா இருந்து தெரியுமா? பரவாயில்ல, எனக்கும் கஞ்சி கொடுக்கறதுக்கு ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் இங்க இருக்காங்க.
என்ன நீ காசு பணத்தை சேர்க்காட்டாலும் நல்ல மனுஷங்களை சேர்த்திருக்க, அதுவும் பாசமான மனுஷங்களை.
அதான் அவங்களுக்கு சாப்பிடறத உனக்கு விட்டு கொடுக்காக. இன்னும் அக்காவுக்கு சரியா இல்லையானே? எதுவும் ஆஸ்பத்திரியில பெரிய ஆஸ்பத்திரி எதுவும் பார்க்க கூடாது.
எல்லாம் பார்த்தாச்சு சரவணா. கிட்ட நீ ஒன்னும் பழுதடைஞ்சிருச்சுல்ல, அதெல்லாம் வயசானவ வேற, அதான் முடியல. என்ன செய்ய, நமக்கு தலையில எழுதியிருக்கதை அனுபவிச்சுதானே ஆகணும். அனுபவிக்கலன்ட்டா முடியுமா? சரி, <laughs> என் கதையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. சரி சாப்பிடுதேன் வாழையா சரவணா.
வேண்டானே வேண்டாம், பாவம் நீங்க சாப்பிடுங்க. கேட்டதே போதுனே, எனக்கு வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏ என்ன புது மாப்பிள, இன்னைக்குதான் இங்க வர வழி தெரிஞ்சோ? இந்த பக்கமா காத்து வீசுது. என்னய்யா நல்லா இருக்கியா? புது பொண்ணு எப்படி இருக்கா? புது பொண்ணையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? ஏன் நாங்க பாத்துட்டு கூட்டிட்டு வரல?
அட வானே வா. ஆமா அவங்க சொன்னாப்புல அண்ணியும் கூட்டிட்டு வேண்டியதுதானே. அண்ணியும் நம்ம வயக்காடெல்லாம் பாத்துருப்பாங்கல்ல. வானே சாப்பிட்டியா? சாப்பிட்டுடா. என்ன சாப்பாடு நடக்குதாக்கும்? காலையில வரணும்னு நினைச்சேன், சாப்பாடு டயத்துக்கு வர வேண்டியதாயிருச்சு. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தம்பி நீ இப்படி தோல்ல கையை போட்டு நிக்க பார்த்தா ஒரு பிறப்பு பாட்டு உண்ட. இந்த ரசினியும் பிரபுவும் சேர்ந்து ஒரு பிறந்த நாள் பாட்டு படிப்பாங்களே, அந்த பாட்டுல வர மாதிரி இருக்கு. <laughs> இந்த ஒரு ஏதோ பாட்டு வருமே, தென்மதுரை வைகை நதி பாடும் பாட்டு.
ஏக்கா அது நல்ல பாட்டுக்கா, பாடிக்க இருக்காதக்கா. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் அந்த பாட்டு. சரி, இதுல யாரு பிரபு யார் ரஜினி?
நீ சிகப்பா இருக்கிறதுனால நீ பிரபு, சரவண தம்பி கொஞ்சம் கருப்பு தானே, அவரு ரசினி.
ஏக்கா என்ன என்னைய கருப்புண்டு சுட்டி காமிக்க என்ன?
கருப்புனாலும் ரசினிகாந்த் தானே சொல்லியிருக்காங்க. எப்பவும் அண்ணன் தம்பியும் நல்ல சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும் என்னய்யா?
சரிங்கண்ணே சரி, சாப்பிடுங்க. சாப்பிடுற நேரம் உபத்திரம் பண்ணிட்டோமோ, சாப்பிடுங்கண்ணே. சரிண்ணே வா அங்கிட்டு போ, அவங்க சாப்பிட்டுட்டு. சரவணா நாளைக்கு இந்நேரமா நம்ம கிளம்பி இருக்கணும். கொடைக்கானலுக்கு சொன்னேன்ல ஏற்கனவே, பஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு சாயந்தரம் நம்ம கிளம்பணும்னே. என்னண்ணே நீ எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சு சோடியா தனியா போகணுன்ட்டு நினைப்பாங்க, நீ குடும்பம் குட்டியெல்லாம் சேர்த்துட்டு போற. சரிண்ணே எல்லாரும் போவோம். ரெண்டு பேரும் போய் என்னடா செய்ய, குடும்பத்தோடி போனாதான் நல்ல சந்தோஷமா இருக்கும். எப்போ மறக்க மாட்டோம்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளாம் போனோம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்ட்டு ஞாபகமா இருக்கும்ல. அதான் அவளுக்கும் அப்படிதான், குடும்பத்தோடி போகணும்னு தான் அவளுக்கும் ஆசை. தனியா போகணும் அப்படி இப்படின்ட்டுலாம் எந்த எண்ணமும் இல்ல. பூமாரிதான் தலகால புரியாம நிக்குதா. சீக்கிரம் போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு வந்துடணும், அதை எடுக்கணும் இதை எடுக்கணும் இதை வாங்கணும் அதை வாங்கணும் நின்னா நான் ரெண்டு வஞ்சனா சாப்பிட்டு போயிருக்கா. நீ வந்துதான் எந்த அலம்பல் பண்ண போறான்ட்டு தெரியல. என்னடா அம்மா பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைல இப்பதான் காலேஜே போயிருக்கா, அதுக்கடையில என்ன கல்யாணம், 2 வருஷம் கூட போட்டு என்ன? ஆமாண்ணே என்கிட்ட 2 நாளா சொல்லிக்கிட்டே இருக்குது, தரகரை பார்த்தா சொல்லு, தரகருக்கு போன் போடு நான் பேசணும் அப்படின்ட்டு. நான் சும்மா இருங்கம்மா, 2 வருஷம் போட்டு இப்பதானே வீட்டுல நல்ல காரியம் நடந்திருக்கு, 2 வருஷம் கூட கழியிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கேன். உன்கிட்டயே சொல்லிச்சோ? ஆமாடா என்னே சொல்லுச்சு. நான் பொறுங்கம்மா 2 வருஷம் போகட்டும் அப்படின்ட்டேன். சரி நேரம் இதுல நீ வீட்டுல போய் சாப்பிட்டு வா, நான் சாப்பிட்டு வந்துட்டேன். நீ வீட்டுல போய் சாப்பிட்டு எடுத்துட்டு பைய வா, நான் மீதி உள்ள வேலையை நான் பாத்துக்கிறேன். என்ன?
வாயனே, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோமே, சாப்பிட்டு வருவோம். டேய், இப்ப என்னடா வயிறு முட்டை இட்லி எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கேன். இன்னும் வந்தா தூக்கம் வந்துரும். இப்போ என்னன்னே தெரியல, ஒரே தூக்கமா இருக்குது. காலை இதுக்கே லேட் ஆயிருச்சு. அம்மா என்ன நினைச்சோ என்னமோ தெரியல. <laughs> சரி நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்லணா? சரிண்ணே சரி, அப்ப நீ பாத்துக்க, நான் போயிட்டு வரேன். என்ன சாப்பிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அண்ணே சாப்பாடு எதுவும் கட்டி கொண்டு வரட்டுமா? ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்ல. இல்லடா சாப்பாடு எதுவும் வேணாம், சாயந்தரம் போய் பாத்துக்கலாம். துளசிய சாப்பிட சொல்லுண்ணே, நான் வருவேன்ட்டு இருக்க சொல்லாத. ஏன்னா நீ போன போட்டு சொல்லிரு, நீ சொல்றது இப்படி இருக்கு, நான் சொல்றது இப்படி இருக்கு, நீ சொல்லிரு என்ன. சரி நான் போயிட்டு வரேன்.